ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னா Q&A video. ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அமைதியாக பொறுமையாக உட்காந்து பாருங்கள். ஏன்னா நிறைய யூடியூப் ரிலேட்டடாக நிறைய மெசேஜஸ் வந்துருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் தெளிவான பதில் சொல்லிடலாம் அந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 8056 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். வாட்ச் ஹவர்ஸ் ஒர்க்கு இப்போ சேனல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. சப்ஸ்கிரைபர் வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, மற்றபடி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். யூடியூப் ரிலேட்டட் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? திடீர்னு நீங்கள் எனக்கு கால் பண்ணுறீங்க, இந்த யூடியூப்புக்கு டவுட் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோலாம் இருக்குது. அப்பப்போ நான் ஒரு வீடியோவும் போட்டும் விட்றேன் உங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ ஏன்னா எல்லாருக்கும் வந்து என்னால் வந்து அந்த இது ரிப்ளை பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா எனக்குன்னு பர்சனலான ஒர்க்கெல்லாம் இருக்குல்ல, அதனால். ஓகே, கோலம் சேனல் எந்த கேட்டகரியில் வைப்பது தம்பி? எஜுகேஷன். கோலம் நீங்கள் போடுற மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா எஜுகேஷன், ஓகேங்களா? Okay, next bro, yesterday and today watch hours add ஆகலை, ஒய் ப்ரோ? என்ன ரீசன் அப்படின்னா வந்து வாட்ச் ஹவர்ஸ் அப்டேட் ஆகிறது 2-3 நாள் கழித்து தான் அப்டேட் ஆகுது ஏன் பேஜில். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஆட் ஆயிரும். ஆனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கேன், நோ ரிப்ளை அப்படின்னு <laughs> கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். என்ன ஒரு விஷயம்னா, அவ்வளோ பேருக்கு என்னால் சொல்லிக் கொடுக்க முடியுமா, டவுட்டு கிளியர் பண்ண முடியுமா, அவ்வளோ கால் வருது, அது செய்ய முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தானே எனக்கும் ரெவன்யூ வரும். எல்லாமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா என்னோடய வீடியோ யார் பார்ப்பா, நானே உட்காந்து பார்க்க முடியுமா? அது பார்க்க முடியாது. நீங்கள் பார்த்தா மட்டும்தான் எனக்கு ரெவன்யூ வரும் யூடியூப்பில். நம்ம மேக்ஸிமம் 99% 3000 வீடியோவுக்கு மேலே இருக்குது யூடியூப் ரிலேட்டடாக. எல்லாம் வீடியோலாம் பாருங்கள். என்ன பர்பஸுக்காக இந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கணும், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு, அது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள், இம்மீடியட்டான ரிப்ளை வரும், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரே நிமிஷம். Bro, I started a kids YouTube channel, views and subscribers ரொம்ப வரல. கண்டிப்பாக கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுங்க. மேட் ஃபார் கிட்ஸு கொடுங்க. மேட் ஃபார் கிட்ஸு கொடுத்தீங்கன்னா தான் யூடியூப் கிட்ஸுன்னு ஒரு ஆப் இருக்குது. யூடியூப் ஆப்புங்கிறது வேறு, யூடியூப் கிட்ஸுன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போய் உங்களுடைய வீடியோக்கள் சஜெக்ஷனில் போகும். உங்களுடைய வீடியோக்கள் அந்த யூடியூப் கிட்ஸ் ஆப்லையும் வரும். வியூஸும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஆட்சென்ஸ் பின் வெரிஃபிகேஷன் சொல்லுங்கள் ப்ரோ. என்ன சொல்ல சொல்கிறீங்கன்னே தெரியல. ஹாய், நான் என்னோடய ஐடி வெரிஃபிகேஷன் ஃபெயில் ஆயிடுச்சு, ரீசன் தெரியல. உங்களுடைய ஆட்சென்ஸில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அதே நேமில் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகணும். ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா ஸ்பேஸு, புள்ளி இருந்துச்சுன்னா புள்ளி, கேபிட்டல் லெட்டர்னா கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் லெட்ரு. ஆட்சென்ஸில் நேமை மாற்றிட்டு அதுக்கப்புறமா ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். Okay, next. Super bro, super information. Hi brother, songs add பண்ணி ஷார்ட்ஸ் அப்லோடு பண்ணுனா மானிட்டைசேஷன் கிடைக்காதா? கொஞ்சம் ரிப்ளை மீ சார். ஷார்ட்ஸில் சாங்ஸ் ஆட் பண்ணி போடலாமே தாராளமாக, மானிட்டைசேஷன் கிடைக்கும், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் யூடியூப் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கிறதா போடுங்க, காப்பிரைட்டு வர்ற மாதிரி கொடுக்காதீங்க.
Repetitive content problem monetisation suspend ஆகியிருக்கு. 160 வீடியோஸுக்கு ஜோக் 1, ஜோக் 2, ஜோக் 3ன்னு 160 கொடுத்துருந்தேன். அப்பீல் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா டைட்டிலையும் மாற்றிட்டேன். அப்படி செய்யலாமா? அப்பீல் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் மாற்றிட்டு அப்ளை பண்ணுங்கள். 100% ஷுவராக மானிட்டைசேஷன் கிடைக்கும். இந்த அப்டேட் எனக்கு வரல. This video verification that submitted. அது ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சேனல் ஆரம்பிக்க வேண்டியது இன்றைக்கே வந்து அட்வான்ஸ்டு ஃப்யூச்சர்லாம் எனபிள் பண்ண வேண்டியது. அது பண்ணவே பண்ணாதீங்க. வீடியோ போடுங்க. அட்வான்ஸ்டு ஃப்யூச்சர் அப்படிங்கிறது ரொம்ப ஒஸ்ட்டான விஷயம் யூடியூபர் செய்கிறது. அட்வான்ஸ்டு ஃப்யூச்சருங்கிறது ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆகும். நீங்கள் வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை பார்த்து ஹிஸ்ட்ரி மூலியமாகவே எனபிள் ஆகும். நீங்கள் வீடியோ போட்டு அப்பீல் பண்ணி சேனலை நோண்டி அந்தலை சிந்தலையாக்கி சேனலை வீணாக்குறது அது தவறான செயல். ஓகேங்களா? அட்வான்ஸ்டு ஃபியூச்சருங்கிறது அதுவே எனபிள் ஆகும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் வார்னிங் வந்திருக்கு. சப்ஸ்கிரைபர் அதான் 100K வந்தும் சில்வர் ப்ளே பட்டன் வருமா வராதா சொல்லுங்கள். எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்? கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் இருக்குல்ல, வார்னிங் ஸ்ட்ரைக் இருக்குல்ல, அதை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சின்னதாக ஒரு டுட்டோரியல் பண்ணுற மாதிரி இருக்கும். வார்னிங் ஸ்ட்ரைக் ரிமூவ் பண்ணிங்கன்னா 1 வீக்கில் ரிமூவ் ஆயிரும் வார்னிங் ஸ்ட்ரைக்கு. நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் சில்வர் ப்ளே பட்டனுக்கு ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் டீமுக்கிட்ட சார்ட் பண்ணிங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன் வந்துடும். சிங்கிள் ஃபோட்டோ வச்சு வாய்ஸ் ஓவர் கொடுத்தா அந்த வீடியோவுக்கு மானிட்டைசேஷன் வருமா? 100% வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ தான் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கெல்லாம் ஹார்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். குக்கிங் சேனலுக்கு இன்ட்ரோ 10 செகண்ட் ஆர் 3 செகண்ட் ஒரே வீடியோ க்ரியேட் பண்ணி எல்லா வீடியோஸுக்கும் welcome content கொடுக்கலாமா ப்ரோ? ரீயூஸ்டு கண்டென்ட் வருமா? எப்போவுமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரீயூஸ்டு கண்டென்ட்டில் ரெண்டு விஷயம் மட்டும் ரீயூஸ்டு கண்டென்ட் வராது, இன்ட்ரோ அண்ட் அவுட்ரோ. நீங்கள் இன்ட்ரோ வந்து ஒரே இன்ட்ரோவே நீங்கள் 1000 வீடியோவுக்கு கொடுத்தா கூட ரீயூஸ்டு கண்டென்ட் வராது. 1000 வீடியோவுக்கும் ஒரே அவுட்ரோ கொடுத்தா கூட ரீயூஸ்டு கண்டென்ட் வராது. இன்ட்ரோவுக்கும் அவுட்ரோவுக்கும் இது விதிவிலக்கு. ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட், ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட் எதுவுமே வராது இன்ட்ரோவுக்கு. ஓகேங்களா? குக்கிங் சேனலுக்கு இன்ட்ரோ அதே தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே. அனைத்து பதிவுகளும் அருமை, நன்றி bro. Your thumbnail super bro. நான் சேனல் வச்சுருந்தேன், கொஞ்சம் கஷ்டத்தில் தான் திரும்ப சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஏஐ மூலியமாக எப்படி தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது? நான் இன்னும் அந்த வீடியோ மேக் பண்ணலை. ஏஐ மூலியமாக தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறதுக்கான வீடியோ மேக் பண்ணலை. கண்டிப்பாக அதற்கான வீடியோ மேக் பண்ணுறேன். இப்போ 2-3 நாளாக நான் போட்ட வீடியோலாம் ஏஐ தம்ப்நெயில் தான் யூஸ் பண்ணேன். ஓகேங்களா? யூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நான் அதற்கான வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அதை நான் மைண்டில் வச்சுக்கிறேன்.
குழந்தை மூவி சாங்க்கு டான்ஸ் ஆடுற வீடியோவுக்கு மேட் ஃபார் கிட்ஸ் கொடுக்கணுமா இல்லை not made for kids கொடுக்கணுமா ப்ரோ? குழந்தைங்களை வச்சு வீடியோக்கள் மேக் பண்ணிங்கன்னா மேட் ஃபார் கிட்ஸ் கொடுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு பதில் சொல்லவில்லை. Abhiruthi creations bro, YouTube studio வெப்சைட்டில் அனலைட்டிக்ஸ் டேப்பில் வியூஸுக்கு பக்கத்தில் ட்ரையாங்கிள் சிம்பிள், அது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை ப்ரோ. ஓகே ஓகே, என்னால் கமெண்ட் பண்ண முடியலை என்னோடய சேனலில் இருந்து அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மேட் ஃபார் கிட்ஸு சேனலுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதெல்லாம் சகஜம்தான். அதனால் நீங்கள் ஏன்னா சேனல் லோகோவை பார்த்தாலே தெரியுது இது குழந்தைங்களுக்கான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லாங் வீடியோவில் விளம்பரம் ஆன் பண்ணுவது எப்படி? மானிட்டைசேஷன் ஆனால் மட்டும்தான் விளம்பரங்கள் ஆன் பண்ண முடியும். நீங்கள் வீடியோ அப்லோடு பண்ணிவிட்டு YT studio ஆப்பில் போய் மானிட்டைசேஷன் ஆப்ஷன் இருக்கும், அதை ஆஃப்னு இருக்கும், அதை ஆன் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு ரீயூஸ்டு வீடியோ எப்படி கண்டுபிடிப்பது? உங்களோட சொந்த வீடியோ எது இல்லையோ, சொந்த வீடியோ, சொந்த ஆடியோ, சொந்த இமேஜ் இது இல்லாமல் எந்த வீடியோ நீங்கள் போட்டாலும் அது ரீயூஸ்டு கண்டென்ட். ரொம்ப சிம்பிள் தான். ரீயூஸ்டு வீடியோ கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் விஷயமே இல்லை. அடுத்தவங்கள்ட்டேருந்து எடுத்து போகிற வீடியோ அத்தனையுமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான். உங்களோட சொந்த வீடியோவாக இருக்கணும். ஓகே பிரதர், எனக்கு 82 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் எனக்கு லைவ் ஆப்ஷன் போனால் அதில் வெர்டிக்கல் லைவ் ஷோ எனபிள் அக்கௌண்ட்டுன்னு வருது. ஏன் இப்படி வருது? ரெண்டு விஷயத்தினால லைவ் எனபிள் ஆகாமல் இருக்கலாம். ஒன்று, ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும். ரெண்டு, அட்வான்ஸ்டு ஃபியூச்சர் எனபிள் ஆகிருக்கணும். ஓகேங்களா? லாங் வீடியோ எடுத்து எப்படி ஷார்ட்ஸ் வீடியோ கன்வெர்ட் பண்ணணும் ப்ரோ? நீங்கள் வெர்டிக்கல் வியூவில் எடுத்தீங்கன்னா தான் அது ஷார்ட்ஸ் பர்ஃபெக்டாக வரும். இல்லை லாங் வீடியோ எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒய்டி கிரியேட் ஆப், அதான் யூடியூப் கிரியேட் ஆப் இருக்குல்ல, அதில் ரொம்ப சிம்பிளாக வந்து லாங் வீடியோ வந்து ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒய்டி கிரியேட் ஆப் அது யூடியூபே அஃபிஷியலாக அவங்களுக்காக யூடியூப் கிரியேட்டருக்காக எடிட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கிற ஒரு ஆப், எடிட்டிங் ஆப். உங்களை மாதிரி விலாக் எடுக்க எப்படின்னு சொல்லித்தாங்க சார் ப்ளீஸ். ஆர்ஆர் கிரியேட் கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி விலாக் எடுக்கிறதா? மொபைலை கையில் எடுத்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள் வாழை மரம், அங்கே பாருங்கள். இப்படி தான் விலாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். ஒன்றும் மொபைல் எடுத்து நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தை நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக கொடுத்தீங்கன்னா விலாக், அவ்வளோதான். இதுக்கு விலாக் எடுக்கிறதுக்கு என்னத்தை சொல்லித்தர்றது? Missed your live video sir today. Okay, இந்த லைவில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது தான்.
Okay, next how to do live stream. ஒன்றும் கிடையாது. யூடியூப் ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள், க்ரியேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், அதில் லைவ் ஒன்று வரும், கிளிக் பண்ணுங்கள். லைவ் வெர்டிக்கல் லைவாக லேண்ட்ஸ்கேப்பானு பார்த்து கொடுத்துட்டிங்கன்னா லைவ் பண்ண வேண்டியதான். How many days ஆகும் ப்ரோ மானிட்டைசேஷன் ஆக? நீ 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு 15-20 நாளுக்குள்ளே நீங்கள் மானிட்டைசேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் ஷார்ட்ஸுக்கு ரெவன்யூ வராதா? தாராளமாக ஷார்ட்ஸுக்கு ரெவன்யூ வரும். ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு ரெவன்யூ வரும், கம்மியாக வரும், அவ்வளோதான். தம்பி நான் எடிட்டிங் செய்யாமல் அப்படியே வீடியோ போடலாமா? தாராளமாக ரா வீடியோவாக எடுத்து போடுங்க. இப்போ நான் இந்த வீடியோ என்ன நான் எடிட்டிங்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படியே எடுத்து அப்படியே அப்லோடு பண்ணுறது தான். ஒய்டி ஸ்டுடியோ ரெவன்யூவில் என் வியூஸ் என்ன ஒன்றும் புரியலைங்க, என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு. பணம் பணம் ரொம்ப முக்கியம், வாழ்க்கை வாழ பணம் பணம் என்னமோ போட்டிருக்காரு. சரி, வேறு சேனலில் கமெண்ட் பண்ண வேண்டியது நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். ஆல் நியூ யூடியூபர்ஸ் ஹாய் நண்பா, எப்படி இந்த கொஸ்டின் பாக்ஸ் க்ரியேட் பண்ணுறது ப்ளீஸ் ஷேர். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த poll option vote option நம்ம க்ரியேட் பண்ணுறோம்ல, ரொம்ப சிம்பிள் தான். கம்யூனிட்டி டேப்பை ஓப்பன் பண்ணுங்கள், போஸ்ட்டுன்னு இருக்கும்ல, அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போல் ஆப்ஷன் இருக்கும், போல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாலே நீங்கள் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். Gmail personal or business use எதை செலக்ட் பண்ணணும்? இண்டிவிஜுவல் தான் செலக்ட் பண்ணணும், ஓகேங்களா? எல்லாம் nice bro, super bro, okay bro, colour கோழி குஞ்சு, top good good, I am waiting, okay I am ready. எனக்கும் இந்த மாதிரி டவுட் இருந்தது, தெளிவுபடுத்தியதற்கு நன்றி தம்பின்றீங்க. நன்றி நன்றி, அழகாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஓகே, எல்லாருமே hi hello how are you இதுதான் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களே தவிர ஏதாவது கேட்டிங்கன்னா தானே நானும் சொல்கிறதுக்கு. ஹாய் how are you, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், super today good, thank you. அண்ணா வணக்கம், நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கோம். அந்த சேனல் பேர் A to Z Tamil news. நாங்கள் விளையாட்டாக ஆரம்பித்த சேனல். இந்த சேனல் இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா 1100 சப்ஸ்கிரைபர், 5 லட்சம் வியூஸ். இந்த சேனல் ஆரம்பித்து 80 நாட்கள் ஆகிறது. 3 டைம் காப்பி ரைட்டு. இந்த சேனல் மானிட்டைசேஷன் ஆகுமா? தயவு செய்து தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். விளக்கம் தேவை அண்ணா. காப்பிரைட் கிளைம் வந்தால் ப்ராப்ளமே கிடையாது, மானிட்டைசேஷன் ஆகும். அதுக்காக அளவு கடந்த காப்பிரைட் கிளைம் வந்துச்சு அப்படின்னா அது ரீயூஸ்டு கன்னட சேனல்னு அர்த்தம். ரீயூஸ்டு கன்னட வந்துடும், மானிட்டைசேஷன் கிடைக்காது. காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வந்தால் தான் மானிட்டைசேஷன் கிடைக்காது, ஓகேங்களா? அதுவும் நிறைய வந்துருச்சு, 3 இது வந்துருச்சுன்னா சேனலே டெர்மினேட் ஆயிரும்.
ப்ரோ வீடியோ வெரிஃபிகேஷன் அன்சக்ஸஸ்ஃபுல் வருது, அதுக்கு என்ன செய்யலாம்? ரீசன் இருக்குமா ப்ரோ? அட்வான்ஸ்டு ஃபியூச்சருக்கு நீங்கள் அப்பீலே பண்ணாதீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆகும். ப்ரோ நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், ஓரளவுக்கு வியூஸ் வருது, ஆனால் ஜீரோவில் தான் இருக்குது, வாட்ச் ஹவர்ஸ் ஆடாகலை, என்ன பண்ணலாம், என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வாட்ச் ஹவர்ஸே ஆடாகாதுங்க, லாங் வீடியோவுக்கு மட்டும்தாங்க ஆடாகும். மெசேஜ் பண்ணால் நோ ரெஸ்பான்ஸ் ப்ரோ, நீங்கள் எஸ் ரிப்ளை பண்ணலை. இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் தாங்க ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணி வீடியோ போடுற மாதிரி இருக்குது, என்னங்க பண்ணுறது? வாழ்த்துக்கள் ப்ரோ. சாங்ஸ் காப்பிரைட் இல்லாமல் எந்த வெப்சைட்டில் எடுக்கலாம்? நீங்கள் எந்த வெப்சைட்டில் எடுத்தீங்கனாலும் காப்பிரைட் வரும். யூடியூப் ஷார்ட்ஸ்லேயே ஃப்ரீயாக மியூசிக் கொடுத்துருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு, ஓகேங்களா? சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதை யூஸ் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். How to generate PIN verification in online, please make one video for me. அது இன்னும் பர்ஃபெக்டாக ஆட்சென்ஸில் வரலை, ஓகேங்களா? அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஆன்லைனில் வெரிஃபிகேஷன் பண்ணுறது. இனிமேல் உங்களுக்கு பின் வெரிஃபிகேஷன்லாம் லெட்டர்லாம் வராது, நீங்கள் ஆன்லைனில் தான் வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு, அதாவது அட்ரஸ் வெரிஃபிகேஷன், வீட்டுக்கெல்லாம் லெட்ரு வராது. அது கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஃபுல்லாக சரியானதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நான் அதற்கான ஒரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? எப்படி ஆன்லைனில் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுன்னு. அந்த ஆப்பு பேர் கூட நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், டக்குன்னு மைண்டுக்கு வர மாட்டேங்குது. ஆன்லைனில் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் இருக்குது, அது நம்ம ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அது மூலியமாக உங்களுடைய பின் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். வணக்கம், என்னுடைய ஒய்டி ஸ்டுடியோ மார்ச் $80 காட்டுகிறது, ஆனால் கூகுள் ஆட்சென்ஸில் $56 காட்டுகிறது, என்ன காரணம் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். ஒய்டி ஸ்டுடியோவில் உள்ள ரெவன்யூ கரெக்டான ரெவன்யூ கிடையாது. அந்த ஏன் பேஜில் இருக்கிற ரெவன்யூ அது வந்து 10ஆம் தேதி, ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதி தான் ஆட் ஆகும், ஓகேங்களா? 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் மணி ஏர்ன் பண்ணுறது 10ஆம் தேதி தான் ஆட் ஆகும். அப்போ நீங்கள் வெயிட் பண்ணணும், அடுத்த மாதம் சேர்த்து ஆட் ஆயிரும் எவ்வளோ ரெவன்யூ வந்தாலும். ப்ரோ ரீயூஸ்டு கன்னடுக்கு முகம் காமித்து வீடியோ அப்லோட் பண்ணி அன்லிஸ்டடில் வைத்து மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணால் மானிட்டைசேஷன் கிடைக்குமா? கிடைக்கும். Okay, super sharing brother. இன்னொரு சேனல் சோப்ராஜ், என்ன இல்லை, hi hello how are you. Okay, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும்னா என்னோட வாட்ஸ்அப்புக்கு எப்போ வேணாலும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், பெய்ட் சர்வீஸ் தான். மறக்காம யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த லைவில் சந்திக்கலாம். நன்றி.